விக்ரம் வேதாவுக்கு வந்து பொக்கே கொடுப்பாரு. அப்போ வந்து உங்கள் மனசு எப்போ வேணாலும் மாறும், இதை வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பொக்கே வந்து கீழே தூக்கி போட்டுருவாங்க. அப்போ வேகமாக வந்து நான் இந்த இடத்த விட்டு கிளம்புறேன், என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேதா வந்து கிளம்பிடுவாங்க. விக்ரம் வந்து கிளம்பிட்டு இருப்பார். அப்போ வந்து ஆதி ஃபோன் பண்ணி உன்னுடைய தன்வியையும் உன் மனைவியையும் வந்து நான் கடத்த போகிறேன், அவங்கள கொல்ல போகிறேன்னு சொல்லி ஃபோன் பண்ணுவார். வேதாவை காப்பாற்றுறதுக்காக வேகமாக விக்ரம் அந்த இடத்துக்கு போவார். ஆதி வந்து அடிப்பார், வயிற்றுலேயே குத்திடுவார். அப்போ வந்து வேகமாக வந்து மயக்கத்தில் இருந்த வேதாவும் தன்வியும் தான் காப்பாற்றுவாங்க. ஆம்புலன்ஸில் வச்சு இப்போ நான் உயிரோடு இருக்கிறப்ப என் மனசில் உள்ளதை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி I love you Veda அப்படின்னு சொல்லும்போது பயங்கரமாக வேதா அழுகுவாங்க. இப்படி தாங்க ப்ரொமோ போட்டிருக்காங்க. முடிகிற கண்டிஷனில் இருக்குதுங்க. கிளைமேக்ஸே இதுதான். இதில் வந்து வேதா வந்து ஏற்றுக்குவாங்களா இல்லையாங்கிறது போட்டிருக்கிறாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றிங்க. இப்போ பார்த்துட்ருக்கவங்களும் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் கொடுங்க.